ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்னிங் தான். ஸோ ஃபஸ்ட்டு காலைல கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி தான் வந்து செய்யலான்ட்டு இருந்தேன். ஸோ அதான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அவளுக்கு வந்து இதை செஞ்சு கொடுத்துட்டு அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் காலையிலே அவளுக்கு இதையே கொடுத்துட்டு லஞ்சுக்கும் இதையே கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும். எனக்கு ஆக்சுவலாக மாவெல்லாம் கிடையாது வீட்டில், அதனால் இதையே செஞ்சு அவளுக்கு வந்து கொடுத்தாச்சு. பாஸ்மதி ரைஸ் வந்து போட்டு தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். ஏற்கனவே நான் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் vlog நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஸோ குயிக்காக இதை வந்து செஞ்சுட்டேன். அதே போல் தம்பிக்கும் இதே கொடுக்க போகிறேன். அதனால் வந்து காரம்லாம் அதிகமாக சேர்க்காம மிளகாத்தூளே போடாமல் அந்த ஒரே ஒரு பச்சை மிளகா ப்ளஸ் கரம் மசாலா அதோட காரம் மட்டும்தான். அதனால் ரொம்ப குயிக்காக செஞ்சாச்சு. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். இப்போ அதை வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து 1.5 கப் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து விட்டுக்கலாம். விட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டால் போதும். ரொம்ப சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. கையோடு வந்து அவளுக்கு வந்து வெங்காய பச்சடி வந்து செஞ்சு வச்சிட்டேன். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து ஸ்ட்ராபெரி வந்து வச்சு கொடுக்க போகிறேன். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இது அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வச்சிட்டோம்னாக்க நல்லா பொல பொலன்னு ஆகிடும். ரொம்பவே சூப்பராக வந்தது. காரமே இல்லாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்காகவே செஞ்சேன். இன்றைக்கி வந்து போட்ட கோலம் பார்த்திங்கனாக்கா இதுதான். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் டே வந்து ரிலாக்ஸாக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ தானே. அதுக்கப்புறம் வந்து தலைக்கெலாம் கொஞ்சம் ஹேர் பேக்லாம் போட்டு தலையெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியானத்துக்கு sambar வந்து செய்கிறேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்காயும் மாங்காயும் போட்டு sambar செய்ய போகிறேன். ஸோ அப்படியே டிவி கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டே வந்து காயெல்லாம் நறுக்கிக்கிட்டு இருக்கேன். டைம் வந்து ஒரு 12 o'clock இருக்கும். இனிமேல் தான் வந்து செய்ய போகிறேன் லஞ்சு. முருங்கைக்காய் sambar தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லா நிறையா போட்டு நறுக்கி தக்காளி, இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா செம புளிப்பாக இருந்தது. அதனால் பாதி மாங்காய் மட்டும்தான் போட்டேன். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் வந்திருந்தது. அதனால் அப்படியே டிவியை பார்த்துக்கிட்டு காய் அப்படியே நறுக்கி வச்சிட்ருக்கேன். நம்ம வந்து கடகடன்னு செய்ய வேணாம், பொறுமையாக செய்யலாம் அப்படின்ட்டு. சாதம் வந்து குக்கர்லேயே வச்சுட்டேன் இன்றைக்கி. ஏன்னா டைமும் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால சாதம் குக்கர்லேயே வச்சுருக்கேன். வச்சுட்டு பருப்பு வந்து வேக வச்சுட்டேன். சின்ன குக்கரில் வந்து பருப்பு வந்து துவரம் பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து sepankilangu இன்றைக்கி roast வந்து செய்ய போகிறேன். அதுக்காக sepankilangu நல்லா கழுவிட்டு அதில் மண்ணெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு விசில் விட்டால் போதும், கரெக்டாக இருக்கும்.
நம்ம வந்து roast ஆக வந்து செய்யணும், அதனால் ஒரு விசில் விட்டாலே போதும். இப்போ சாதம் பார்த்திங்கனாக்கா வச்சுருக்கேன். கடாயில் வந்து இப்போ sambar செய்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு நறுக்கிருக்கோம்ல காய் எல்லாமே போட்டு சிம்பிளாக செய்கிறது தான். நான் நிறைய வாட்டி வந்து sambar வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து ரொம்பலாம் காமிக்கல, டக் டக்குன்னு செய்கிற மாதிரி தான் காமிச்சிருக்கேன். நல்லா சின்ன வெங்காயம் போட்டு ஃபஸ்ட்டு வந்து கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாமே போடணும். போட்டு பெருங்காயம் போட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போடணும். போட்டு தக்காளி போட்டு முருங்கைக்காய் போட்டு ஃபைனலாக வந்து மாங்காய் போடணும். இந்த மாதிரி மாங்காய் sambar லாம் செய்யும்போது நான் புளியே போட மாட்டேன். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் வரும், நல்லா காரமும் இல்லாமல் தான் செய்வேன். அதே போல் இந்த பசங்களை சாப்பிட வைக்கிறது எப்படின்னே எனக்கும் தெரியலை. அதுவும் என் பையனை பார்த்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டேங்கிறான். அவனுக்கு எப்படி செஞ்சு கொடுத்து அதை எப்படி சாப்பிட வைக்கிறதுன்னு எனக்கும் தெரியவே இல்லை. எல்லா வீட்லேயும் பசங்க அப்படி தான் இருப்பாங்க. நான் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட கேட்பேன், அவங்களும் சொல்லுவாங்க பசங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னுட்டு. அதனால இவன் வந்து ரொம்பவே மோசமாக இருக்கான். சாப்பிட்றதுனாலே வந்து பிடிக்க மாட்டேங்குது. நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாலும் அந்த பசங்க சாப்பிடலாட்டி நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு ஓடிட்டுருக்கு. அவனுக்கு வந்து நல்லா கோல்டானது அதுக்கும் சுத்தரவே சாப்பிட மாட்டேங்கிறான். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் இப்போ வரைக்குமே. அவனுக்கு எப்படி சாப்பிட வைக்கிறது என்னென்னு எனக்கும் சீரியஸாகவே தெரியல. ஸோ நீங்களாம் உங்கள் பசங்களை எப்படி சாப்பிட வைக்கிறீங்கன்னு ஒரு சிஸ்டருக்கு ஒரு சின்ன ஒரு கமெண்ட் வந்து கொடுங்க. எனக்கு எப்படி சாப்பிட வைக்கணும் அப்படின்னு எனக்கு சத்தியமாகவே தெரில. ரொம்ப வந்து மனசுக்கு வந்து கஷ்டமாகவே இருக்குது. சரி, ஓகே. அதுக்கப்புறம் sambar எல்லாத்தையும் கூட்டி வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ வந்து sepankilangu roast டுக்கு வந்து நல்லா கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வந்து பெரட்டி வச்சுக்க போகிறேன். இதோட கொஞ்சமாக கடலை மாவும் சேர்த்துக்கணும், அரிசி மாவும் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்காக இன்றைக்கி வந்து கொஞ்சம் மாவு நிறையாவே சேர்த்துட்டேன். இது வந்து எனக்கு கீழே ஆன்ட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி செய்யாமல் நான் கொஞ்சம் வேறு மாதிரி செஞ்சு பார்த்தேன் இன்றைக்கி. நான் இனிமேல் இன்னொரு நாள் வந்து அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி செய்கிறேன். அது வந்து கல்யாண வீட்டிலாம் sepankilangu roast வைப்பாங்கல்ல, அது மாதிரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் வந்து போடுறேன். பாருங்கள், சூப்பராக மாங்காய்லாம் போட்டோன்னா sambar செமையாக ரெடி ஆகிடுச்சு. இதோட வந்து sepankilangu பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஃபாசட் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கிச்சன் சிங்கில் வந்து மாட்டுறதுக்கு தான். நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். நல்ல ஒரு ப்ராடக்ட்டுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு இல்லாட்டி வந்து சிங்கில் தண்ணி வந்து நம்ம பாத்திரம் கழுவுனாக்கா தெறிக்கும், நம்ம ட்ரெஸ் ஃபுல்லாக நனைஞ்சிற மாதிரி ஆகும். இப்போ இதுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. இதை மாட்டினதுக்கப்புறம் அழகாக அது வந்து நல்லா ஷவர் மாதிரியும் ஊற்றுது, ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. நான் கடையெல்லாம் வாங்கி பார்த்துருக்கேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி மேலே ஒரு சீல் பண்ணுறது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் இருக்காது. அதுக்காக நான் ஏதாவது மாட்டி ஃபெவிக்விக் ஊற்றி அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து மீஷோவில் நல்ல ஒரு ப்ராடக்டாக தான் இருந்தது. ஸோ ரேட்டுமே வந்து அதுவும் நான் காம்போ வாங்கியிருந்தேன், 3 இருந்தது. ஸோ நல்லாவே இருந்தது.
நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம சிங்கில் தண்ணி வந்து வெளில சிந்தவே சிந்தாது, ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் பாத்திரம் கழுவும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்களேன், இதை நம்ம இழுத்தும் விட்டுக்கலாம், நம்ம வந்து வளைச்சி வளைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப ரேட் அதிகமாக போகாமல் ரொம்ப சிம்பிளாக ஒரு நியர்லி ஒரு 150 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்தது மூணுமே சேர்த்து. நல்லாயிருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லும் வந்து நம்ம எந்த சைடு வேணாலும் நம்ம வந்து திருப்பிக்கலாம், அந்த மாதிரி இருந்தது. உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், மீஷோவில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் sambar வந்து இறக்கி வச்சுட்டேன். அதையும் தனியாக பாத்திரத்தில் மாற்றியாச்சு. சாதத்தையும் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு இப்போ sepankilangu roast தான் வந்து செய்யணும். அதோடு பார்த்திங்கன்னா இப்போது அது கொஞ்சம் ஆறணும்ல, ரொம்ப சூடாக இருந்தது. அதனால் சரி ஆறுறதுக்குள்ளே அந்த பாத்திரத்தையும் கழுவிடலான்னு கழுவிட்டேன். ரெண்டு குக்கர் எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. பாருங்களேன் தண்ணி எவ்வளோ அழகாக ஊற்றுதுன்ட்டு. இல்லாட்டி என் ட்ரெஸ் ஃபுல்லாக நனைஞ்சிரும். பாத்திரம் கழுவி முடிக்கிறதுக்குள்ளே அப்படியே ஃபுல்லும் நனைஞ்சிரும். இப்போ அந்த பிரச்சனையே இல்லாமல் இருக்குது. அழகாக வந்து பாத்திரத்தையும் கழுவியாச்சு. அதோடு எனக்கு இதில் கழுவுறது ரொம்பவே பிடிச்சிருக்கு. நல்லா அழகாக ஷவர் மாதிரி ஊற்றுதா, ஸோ ஜாலியாக இருக்குது கழுவுறதுக்கும். பாத்திரம் கழுவுற அந்த கவலையும் இல்லை, ரொம்ப ஜாலியாகவே இருக்குது. கழுவி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் sepankilangu தோல்லாம் வந்து ரிலாக்ஸாக வந்து நல்லா வேர்த்துருச்சு. அதனால் வந்து ஃபேனில் வந்து உட்காந்துட்டு அப்படியே டீ ஓடிட்டு தான் இருக்குது. அதையும் கேட்டுக்கிட்டே அப்படியே வந்து உரிச்சிட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் பொடி பொடியாக வந்து நறுக்கிக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் அப்படியே போட்டு பெரட்டி எடுத்து வச்சுக்கணும். பெரட்டி எடுத்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா நெய் எண்ணெய் விட்டு roast பண்ண வேண்டியதுதான். நல்லா சாம்பாருக்கு அட்டகாசமான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த sepankilangu. ரொம்பவும் உடம்புக்கும் நல்லதும் கூட. பசங்களுக்கெலாம் வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்களேன், இது நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன், எடுத்து வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் மாவு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, கொஞ்சம் நிறையாவே போட்டேன் போல் கடலை மாவு, அதனால் கொஞ்சம் நிறையான மாதிரி இருக்குது. அதெல்லாம் தூக்கி கொட்டிட்டேன். இப்போ நம்ம இதை 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு நம்ம கடாயில் போட்டு எடுத்துக்கலாம். அதுவும் நான் வந்து இரும்பு கடாயில் தான் போட போகிறேன். நீங்கள் தோசைக்கல்லில் கூட போட்டும் எடுக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் இரும்பு கடாயிலே போட்டேன். இதுக்கு வந்து ரொம்பலாம் எண்ணெய் ஆகாது, டக்குன்னு வந்து roast பண்ணி எடுத்துடலாம். நல்லா நல்லா ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை அப்படியே வந்து பெரட்டி பெரட்டி போட்டு எடுத்தோம்னாக்கா செம்மையாக வந்து sepankilangu roast வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து நீங்கள் பூண்டு ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் அதை கூட தட்டி கூட போட்டுக்கலாம். போட்டு கூட நம்ம அப்படியே வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம். அதோடையும் பசங்கள்லாம் அந்த ஸ்கூல் போகிறதுனால ஒருத்தவங்களுக்கு அந்த கோல்டு இருந்தாலும் அது அப்படியே வந்து எல்லாருக்கும் பரவிடுது. ஸோ அந்த மாதிரி தான் இவனுக்குலாம் சின்ன வயசுலாம் கோல்டு பிடிச்சதே கிடையாது. இப்போ ஸ்கூல் போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அடிக்கடி சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது. ரீசன் வந்து தண்ணி வந்து மாற்றி குடிச்சிட்றாங்க, தண்ணி எடுத்து குடிச்சிட்றாங்க, ஸ்நாக்ஸ் வந்து எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்கல்ல. குட்டீஸ் தானே, நம்ம ஒன்றும் சொல்லவும் முடியாது. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டு வந்து அவனுக்கு வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இப்போ பாருங்களேன், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக வெளில நல்லா க்ரன்ச்சியாக இருந்தது. இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு நல்லா போட்டு சாப்பிட போகிறேன். தம்பி ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ளே டக்குன்னு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நானே சாதம் ரொம்ப பசிச்சிருச்சு, அதனால வந்து சாதம் போட்டு சாப்பிட போகிறேன். சாதம் வச்சு நல்லா sambar ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தயிர் சாப்பிட்டோன்னாக்கா உடம்புக்கும் நல்லது இல்லை. அதனால் அடுத்த தயிரும் ஊற்றி சாப்பிட்டுக்க போகிறேன்.
கொஞ்சம் மஷ்ரூம் பிரியாணியும் இருக்குது, அது வந்து தம்பிக்கு வந்து ஊட்டிக்குவேன். அவனுக்கு வந்து மஷ்ரூம் நல்லாவே பிடிக்கும், அதனால் அவனுக்கு வந்து அதை கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் இருக்குது. அதை கொடுத்துட்டு அவனுக்கு வந்து இந்த சாதம் வந்து ஊட்டிக்கலாம். இப்போ நல்லா வந்து மாங்காய் போட்டு sambar ஐ வந்து சாப்பிட்டு லஞ்சை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தம்பி ஸ்கூல்லேருந்து வந்துடுவான். அவனுக்கு வந்து சாப்பாடை ஊட்டி விடணும். ஊட்டி வச்சுட்டு அப்படியே ஒரு நல்ல ஒரு குட்டி தூக்கம் போட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஈவினிங் வந்து பால் வந்து காய வச்சுட்டு தம்பிக்கு வந்து கேப்ப பால் வந்து செய்ய போகிறேன். இப்போ வந்து அவனுக்கு வந்து பால் கொடுக்குறதே இல்லை, இந்த கோல்டுனாலேயே சரின்னு சொல்லிட்டு பால் வந்து கொடுக்காம இந்த கேப்ப பால் தான் கொடுத்துட்ருக்கேன் ஒரு வாரமாகவே. அப்புறம் அந்த பால் பாட்டில் வந்து கழுவுவோம்ல, அந்த தண்ணியை வந்து அப்படியே வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து ஊற்றிட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குவேன் செடிக்கெல்லாம். அது வந்து செடிக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா நல்லா சூப்பராக வளருது. அதே போல் ஸ்ப்ரவுட்ஸ் வந்து கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன் பச்சைப்பயிறு, அதுவும் நல்லா முளைக்கட்ட வச்சுருந்தேன் காலையிலேயே, அதுவும் சூப்பராக வந்து வந்துருச்சு. இந்த கேப்பால் வந்து குழந்தைங்களுக்கு நல்லாவே கொடுக்கலாம், ரொம்ப வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், சின்ன குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்போ நல்லா வந்து அதை ஊற வச்சு நல்லா அரைச்சிட்டேன். அரைச்சி வடிகட்டி தான் எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் நல்லா குடிக்கிறது நல்லா ஈஸியாக இருக்கும். அதுக்காக நல்லா வடிகட்டிட்டு கொடுக்க போகிறேன். அதே போல் அவங்க அப்பாவுக்கும் பார்த்திங்கனாக்கா இதான் கொடுக்க போகிறேன். எங்களுக்கு மட்டும் நான் மட்டும் காஃபி போட்டு குடிச்சிக்க போகிறேன். அதே போல் பாப்பாவுக்கு வந்து மஞ்சள் பால் தான் போட்டு கொடுக்க போகிறேன். அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கேப்பப்பால் போட்டுக்கிறேன். நல்லா தண்ணி நல்லா விட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்து நாட்டு சக்கரை போட்டு எடுத்துக்கலாம். பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து போட்டுக்கணும். அப்போ தான் அந்த கஞ்சி பாலோட டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்தால் சூப்பராக இருக்கும். இது வந்து குழந்தைங்க இல்லை பெரியவங்க கூட சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து கேப்ப மாவை வந்து நம்ம கரைச்சி கஞ்சி செய்கிறத விட இந்த மாதிரி கேப்ப பால் எடுத்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப இருமலாக இருக்கிறதுனால அவளுக்கு வந்து பனங்கற்கண்டு போட்டு மஞ்சளும் மிளகுத்தூளும் வந்து போட்டு கொடுத்துக்க போகிறேன். கொடுத்துட்டு எனக்கு மட்டும் கொஞ்சமாக காஃபி போட்டு குடிச்சிக்க போகிறேன். அது என்ன தான் காஃபி குடிக்காமல் இருக்கவே முடியுதில்லை. ஸோ நல்லா வந்து பாப்பா காற்றிட்டு எனக்கும் அப்படியே போட்டு குடிச்சிக்க போகிறேன். இப்போ நல்லா சூப்பராக கொதி வந்துருச்சு கேப்ப பால். இதில் வந்து நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்து அப்படியே வந்து குடிச்சிக்க வேண்டியதுதான். நல்லா சூடாக குடிக்கும்போது நல்லா சூப்பராகவே இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே பிடிக்கும். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவ்வளோ அயன் கண்டென்ட் வந்து நல்லா சூப்பராகவே இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வந்து கொடுத்துட்றேன். அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து கொஞ்சம் போட்டுக்க போகிறேன். அவங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு கம்மியாக போடுவேன், தம்பிக்கு கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் தூக்கலாகவே போடுவேன். அப்போ தானே பசங்க குடிப்பாங்க. அதுக்காக அவங்களுக்கு ஆற்றிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாப்பா ஆற்றின பாலை கொடுத்துட்டு நான் அடுத்து நானும் குடிக்க போகிறேன். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் விளக்கேற்ற வேண்டியதுதான். அதே போல் ஆன்ட்டி கீழேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட பேசிக்கிட்டே தான் இந்த வேலைலாம் செஞ்சுட்டே இருக்கேன். அப்படியே போயிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் ஒரு கதை பேசிட்டு காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கேற்ற வந்தாச்சு. ஸோ அவங்களும் வந்து கடைக்கு போய் காயெல்லாம் வாங்க போயிருந்தாங்க. சரின்ட்டு தம்பி நீனு போயிட்டு வரான்னு சொல்லிட்டு அவனையும் அனுப்பிச்சி விட்டேன். கொஞ்ச நேரமாவது நம்மளை கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க விடுங்கடான்னு சொல்லிட்டு நீங்களே கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவனையும் கூட்டிகிட்டு போக சொல்லியாச்சு. ஸோ அவங்களும் போயிட்டாங்க. போயிட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்றிட்டு பூவெல்லாம் சாமிக்கு எல்லாத்துக்கும் அழகாக வச்சுட்டு சுவாமியை வந்து சூப்பராக கும்பிட்டாச்சு. அதே போல் கடைக்கு போயிருந்தேன் நேத்தான். போயிட்டு வரும்போது அந்த ஊதுபத்தி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் வந்து கோல்டன் பைனாப்பிள் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது போட்டோம்னாக்கா அப்படியே பைனாப்பிள் ஃப்ளேவர் அவ்வளோ அழகாக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது, ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அதான் வந்து இன்றைக்கி ஏற்றிருக்கேன். அவ்வளோ மணமாக இருந்தது. நேற்றே வந்து விலை ஏற்றிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு கடையிலேயே சொன்னாங்க, இதான் வந்து ரொம்ப வந்து உடனே போயிடும் டக் டக்குன்னு அப்படின்னாங்க. அதே போல் நல்லாவே சூப்பர் மணமாக இருந்தது. அப்புறம் தசாங்கம் இருக்குல்ல, அது கூட வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவும் நல்ல மணமாக இருந்தது. நம்ம வீடு வந்து நம்ம மணமாக வச்சுருக்கும் போது பார்த்திங்கனாக்கா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இருக்கும். இந்த பேக்கெட் தான் வந்திருந்தேன்.
வாங்கிட்டு.
நல்லா சூப்பராக இருந்தது, நல்ல மணமாக இருந்தது. அப்புறம் வந்து அதே போல் வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பாக வந்து பஞ்சகவ்ய விளக்கும் ஏற்றிடுவேன். ஸோ அதுவும் அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் வந்து சேர்த்தாச்சு. ஸோ சூப்பராக தெய்வீகமாக வந்து சுவாமி கும்பிட்டு ரொம்ப ரிலாக்ஸாக வந்து டே வந்து முடிச்சாச்சு. ரொம்பவே மனசுக்கும் திருப்தியாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படி என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு அழகான சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நான் சொன்னேன் இல்லை, நான் அந்த செடியில் வந்து இந்த பால் தண்ணி வந்து சேர்க்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா பிரைட்டாக இருக்கும்ன்ட்டு. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி செடி வைக்கும்போது இந்த மாதிரி தண்ணி ஊற்றும் போது ரொம்பவே சூப்பராக வளருது. ஸோ வெயில் இல்லாட்டியும் நல்லா அழகாக வந்து இலைகள் பெருசு பெருசாகவும் சூப்பராகவும் வருது. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு அனைவரும் கொடுத்த ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. ஸோ மேலும் வந்து என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.